கையில் ஜாதிக்காயை வச்சுட்டு பண்ணுங்கள். ரெண்டு கூட ரெண்டு கையிலையுமே கூட செய்யலாம், சிங்கிள் கையிலையும் செய்யலாம். பணம் பொருள் மணிக்கான விஷயந்தான். இன்றைக்கி தேவை பணம். அந்த பணம் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பேருக்கு அது இல்லாமல் பல நொடி நிமிடங்கள் எத்தனை வேஸ்ட் ஆகிட்டு இருக்குது. நமக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது. இன்றைக்கி குபேர முத்திரை வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இந்த குபேர முத்திரையில் ஒரு சீக்ரெட்டான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மூலிகை அஞ்சு நிமிஷம் கையில் வச்சுக்கோங்க. உங்களுடைய ப்ரேயர்ஸ் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். அதோடு சேர்த்து இந்த இந்த மூணு முத்திரையும் அவங்களுக்கு மிகப்பெரிய பலமாக பாலமாக இருந்திருக்கும். இதுதான் சீக்ரெட்.
முருகா உன் திருவடிக்கான.
Siddhanaadi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Mayansenthilkumar. இன்றைய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முத்திரை, அதாவது மூன்று வகையான திரை, முத்தான திரை, முத்துக்களாக சொல்லப்பட்ட சித்தர்களால் சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான பரிகாரம் தான். ரொம்ப சிம்பிள். நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா அங்கே வந்து ஜாதிக்காயின்னு ஒன்று இருக்கும். ஜாதிக்காயை வாங்கி கையில் வச்சுக்கோங்க. ஜாதிக்காய்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, பேராற்றல் கொண்டது. கையில் வச்சுக்கிறோம், அதுலேருந்து கையில் வச்சுட்டு மெடிடேட் பண்ணலாம். அதேமாதிரி முத்திரை, இந்த குபேர முத்திரை அழகாக சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த குபேர முத்திரை அற்புதமானது. கையில் ஜாதிக்காயை வச்சுட்டு பண்ணுங்கள். ரெண்டு கூட ரெண்டு கையிலையுமே கூட செய்யலாம், சிங்கிள் கையிலையும் செய்யலாம். பணம் பொருள் மணிக்கான விஷயந்தான். இன்றைக்கி தேவை பணம். அந்த பணம் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பேருக்கு அது இல்லாமல் பல நொடி நிமிடங்கள் எத்தனை வேஸ்ட் ஆகிட்டு இருக்குது. நமக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது, பேராற்றல் இருக்குது. அதை வந்து பெருசாக்கிக்கிட்டு பெரிய கனவுகளுக்கு மிகப்பெரிய வசதியான ஒரு வண்ணங்கள் பூச வேண்டும். அதுதான் நம்மளுடைய ஆசைகள். சொல்லுவாங்களே, ஆசை சிறகடிக்கப்படக்க வேண்டும். அது எந்த விதமான கஷ்டங்கள் இல்லாமல் வாழ்க்கை எங்கே எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் இருக்கோ, எங்கே ஆசை இருக்கோ, எங்கே உங்களுடைய டார்கெட் இருக்கோ அங்கே போய் ரீச் ஆக வேண்டும். அதாவது கரை சேர வேண்டும். இதுதான் வந்து பெரியவர்கள் எல்லாம் சொல்லுவாங்க. நீ கடவுளுடைய துணையாக, கடவுளோடு இயற்கையோடு நீங்கள் உங்களுடைய ஆன்மாவை, உங்களோட உயிரை, உங்களுடைய மூளையை அதில் நம்ம வந்து அழகாக பதப்படுத்தி கொண்டால் பதப்படுத்தி கொண்டால் எல்லாமே சாத்தியமான விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு நம்பிக்கைங்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், எந்த பரிகாரமும் சரி. அதனால தான் இன்றைக்கி குபேர முத்திரை வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இந்த குபேர முத்திரையில் ஒரு சீக்ரெட்டான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மூலிகை ஜாதிக்காயை உள்ள கையில் அப்படி வச்சுக்கிட்டு இந்த வச்சிங்கன்னா அந்த இடத்துல அழகாக இங்கே உட்காந்துருக்கும். இந்த ஜாதிக்காயை கையில் வச்சுட்டு நீங்கள் அழகாக உங்களோட குபேர முத்திரை போட்டு எனக்கு பணம் வர வேண்டும், அவ்வளோதான். மணி அட்ராக்ஷன், மணி மேனிஃபிகேஷன் சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம ஜாதிக்காய் கையில் சாதாரணமாக வச்சுக்கிட்டு இருந்தாலே அவ்வளோ பெரிய ஈர்ப்பு. பேக்கில் போட்டு வச்சுக்கலாம். கையில் வச்சுட்டு இந்த குபேர முத்திரையை யூஸ் பண்ணும் பொழுது நம்மளுடைய சக்தி மேம்படும், எண்ணம் மேம்படும், நம்முடைய வாழ்க்கை மேம்படும். ஆக மொத்தத்தில் ஒரு மெடிடேஷன் பண்ணால், அதாவது தீயாய் எரிந்து கொண்டிருக்கும் ஆவணம், அதான் சொல்லுவாங்கள்ல தியானம் அப்படிங்கிறத இங்கிலீஷில் மெடிடேஷன் சொல்லுவாங்க. தீயாய் எரிந்து கொண்டிருக்கும் எண்ணத்தை ஆவணம் செய்ய வேண்டும், பேலன்ஸ் பண்ண வேண்டும். அப்படி பண்ணுறதுக்கு மூலிகை கவசம் தான் இந்த ஜாதிக்காய். அப்போ ஜாதிக்காயை நம்ம எப்பொழுதுமே கையிலே வச்சுக்கிறோமா இல்லை சார்? நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கையில் வச்சுக்கோங்க. உங்களுடைய ப்ரேயர்ஸ் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். அதோடு சேர்த்து இந்த முத்திரை போட்டோம் வச்சுங்களேன், அவ்வளோ அற்புதமானது. இதற்கு சக்திக்கு மகா சக்தியாக மாறக்கூடிய ஒரு சக்தி அற்புதமாக பேராற்றலாக அமைந்து கொடுக்கும். அப்போது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய உயிராற்றல் எங்கெங்கெல்லாம் இருக்குது? ஒன்று சோலார் பிளெக்ஸ், இன்னொன்று நெத்தி, இன்னொன்று வந்து நம்மளுடைய பிரெயினில் இருக்கக்கூடிய மிடுலா பாயிண்ட், பான்ஸ்லேண்டில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அந்த திரவம் ஹாப்பி மோட் இருக்குது பார்த்தீங்களா, அதை எது என்னென்ன தேவை, ஹாப்பி மோட், சேட் மோட், பணம், எல்லா பட்டனும் நம்ம தலையில் இருக்குது, பிரெயினில் இருக்குது. எதை தட்டினா எது விழ வேண்டும். இதுதான் செஸ் காயின் மாதிரி. எந்த காயின் நவுத்துனா எந்த காயின் வந்து ப்ளஸ் ஆகும், எது மைனஸ் ஆகும், எது லாக் ஆகும். இதுதான் இறைவன் போட்ட கணக்கு. அந்த இறைவன் போட்ட கணக்குக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வஸ்திரமாக அஸ்திரமாக இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா தான் இந்த முத்திரை. இந்த மூணு இந்த ஜஸ்ட் குபேர முத்திரை போடும்பொழுது ஏன் நம்ம கேலக்ஸி நம்மளோட எண்ணம் தொடுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டான் பேஸில் இந்த பஞ்சபூத இணைப்பு இருக்குது பார்த்தீங்களா மூணும், அதுதான் உங்களை உயரத்திற்கு கொண்டு போகக்கூடிய ஒரு குபேர முத்திரை. குபேரன்னா என்ன சொல்லணும், பணம் மட்டும் கிடையாது, செல்வம், செல்வாக்கு, புடைசூழன் இருக்கக்கூடிய. இன்றைக்கி பாருங்களேன், ஏதாவது ஒருத்தங்க மேடையில் நின்று ஒரு லீடராக இருக்கிறவங்க மற்றவங்க அத்தனை பேரும் கை தட்டுறாங்க. ஒய் இந்த மூணு முத்திரையும் அவங்களுக்கு மிகப்பெரிய பலமாக பாலமாக இருந்திருக்கும். இதுதான் சீக்ரெட். ஜெயிச்சவங்க அத்தனை ஃபார்முலாவும் குபேர முத்திரை. இதை எப்படி யூஸ் பண்ணுறோம், எங்கே யூஸ் பண்ணுறோம், இடம் பொருள் ஏவல். எந்த இடம் எப்படி என்ன எதை நம்ம வந்து ஏவுறோம், அதான் விஷயம். எண்ணத்தை ஏவுற இடம் சரியாக இருந்துச்சுனால் கிண்ணத்தில் உங்களுடைய பாத்திரம் வந்து நீங்கள் நினச்சது வந்து விடும், உங்களுடைய கிண்ணம் ஆசை என்ற பேக்கெட்டில். ஆக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பற்றாக்குறை என்ன? எனர்ஜி. அந்த எனர்ஜி இந்த ஜாதிக்காய் தரும். எனர்ஜி கிடைக்கும் பொழுது மூணு முத்திரை. எனர்ஜியோடு சேரும்போது இன்ஜின் ஸ்பீடாக சீறி பாயும். உங்களுடைய எண்ணங்களும் வாழ்க்கையும் நீங்கள் செய்கிற இடத்துல செய்கிற தொழிலில் எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். உங்களுக்கு சுற்றி எதிரியே இருக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் பாசிட்டிவாக இருப்பீங்க, அவங்களும் பாசிட்டிவாக இருப்பாங்க. நீங்கள் நெகட்டிவாக இருந்தால் அவங்களும் நெகட்டிவாக இருப்பாங்க. இந்த தத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம முத என்னவாக இருக்கும், நம்ம பாசிட்டிவாக இருக்கோமா அப்படின்னு பார்த்தா இருக்க மாட்டோம். ஏன்னா இன்றைக்கி வந்து ஆசை, பொருள், போட்டி, பொறாமை இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது எல்லாமே காந்தி மாதிரி இருந்துட முடியாது, எல்லாருமே ஹரிச்சந்திரன் மாதிரி இருந்துட முடியாது, எல்லாருமே சாஃப்டாக இருந்துட முடியாது, ஹார்ட்டாக இருந்துட முடியாது. அந்த மாதிரி எந்த சூழ்நிலையில் எதுவாக நாம் மாறுகிறோமோ அதே மாதிரியான மனிதர்கள் தான் ஆப்போசிட்டில் நமக்கு கிடைப்பாங்க. நீ ப்ளூனா அவங்களும் ப்ளூவாக தான் இருப்பாங்க, நீங்கள் க்ரீன்னா அவங்களுக்கு. அப்போ நம்மளை பாசிட்டிவாக மாற்றிக்கிட்டோம்னா ஆப்போசிட் பாசிட்டிவாக மாறிடும் இல்லையா? அவ்வளோதான், சிம்பிள் கான்செப்ட். ஸோ நம்மளை பாசிட்டிவாக மாற்றிக்கிற விஷயந்தான் இந்த குபேர முத்திரை. ஜாதிக்காய் இருக்கும்பொழுது டபுள் பாசிட்டிவ்னு சொல்லலாம். அப்போ ஆப்போசிட் இருக்கவன் டபுள் நெகட்டிவாக இருந்தால் டபுள் பாசிட்டிவாக வந்து நண்பனாக மாறுவான், இல்லைன்னா நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் போயிட்டே இருப்பான். அதே மாதிரி வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான மணி வருவதற்கான எல்லா சேனலும் ஓப்பன் ஆகும். நீ செய்கிற தொழில் வந்து நஷ்டமாக இருக்கும், இவர் தேடி வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அந்த வா நம்ம சேர்ந்து செய்யலான்னு கொண்டு போகலாம், இந்தா பணம் வச்சு செஞ்சுன்னு சொல்லலாம். நீங்கள் போ பேங்க் போட்ட இடத்துல உங்களுக்கு கிரெடிட் ஆகலாம். பல விஷயங்கள் தடங்களாக இருந்தது நேர்மறையிலிருந்து நேர்கோட்டுக்குள் வரும், புரியுங்களா? அப்போது எதிர்மறை ஆற்றல் இருக்கும் பொழுது நமக்கு என்ன ஆற்றல் வரும்? அழகான ப்ளஸ் ஆற்றல் கிடைக்கும். மையத்தில் மையமாக இருந்தால் அங்கே சக்தி மட்டுமே ஜெயிக்கும். அப்போ சக்தி நம்ம மண்டையில் இருக்கும், பவர் இருக்கும், கடந்து உள்ளிருக்கும் சக்தி தான் கடவுள் சக்தி, அதுதான் பிரெயின். அதை இயக்கிறதுவதற்கு தான் இந்த காய், இந்த முத்திரை எல்லாம். முத்தான முத்திரை அழகாக சொல்லிட்டு போயிருக்காங்க முன்னோர்கள். இதை எப்போ போடணும்? காலையில் குளிச்சுட்டு ஜஸ்ட் ஒரு த்ரீ மினிட்ஸ் ஃபோர் மினிட்ஸ் பண்ணி பாருங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணாலும் ஓகே தான், அமிர்த யோகத்தில் பண்ணாலும் ஓகே தான், நல்ல நேரத்தில் பண்ணாலும் ஓகே தான். நீங்கள் இந்த முத்திரை போடும்பொழுது உங்கள் வயிறு காலியாக இருக்க வேண்டும், அவ்வளோதான். அதுக்கு மதியான நேரத்தில் உச்சி வெயிலில் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. எந்த தியானமும் மதியான நேரத்தில் பண்ணக்கூடாது. நைட்டில் மிட் நைட்டில் பன்னெண்டு மணிக்கு பண்ணக்கூடாது. ஏன்னா உச்சி கால வெயிலில் நம்ம வந்து எதுவுமே பண்ணக்கூடாது. ஸோ மற்ற நேரத்தில் நீங்கள் எந்த நல்ல நேரம் வயிறு காலியாக இருக்கும்போது இந்த முத்திரை ப்ளஸ் உங்களோட வார்த்தையும் திடகார்த்தமான சிந்தனையும் முக்கியம். அதை செய்யும் பொழுது உயிராற்றல் உயிர் பெருமாற்றலாக மாறும், சக்ஸஸ் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த குபேர முத்திரைக்கு நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்குது. ஆண்கள் பண்ணலாம் மட்டும் தான் பண்ணணுமா, பெண்கள் பண்ணக்கூடாதா? யார் வேணாலும் பண்ணலாம். குழந்தைகள் படிக்கிறவங்களுக்குலாம் இன்றைக்கி இங்கே அவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருக்குது. இந்த முத்திரையை போட்டு உட்காருங்க. இது படிப்புக்கான விஷயம், பணத்துக்கான மட்டும் கிடையாது. படிப்பு, செல்வாக்கு, பொருள் என்னென்னலாம் நம்ம சுற்றி பாசிட்டிவாக இருக்கணுமோ அத்தனையுமே சேர்ந்தது தான் இந்த குபேர முத்திரை. இது எல்லாம் சரியாக இருந்தால் பணம் தானாக வந்து விடுங்கிறது தான் கணக்கு. ஆக ஆண் பெண் ரெண்டு பேருமே இந்த முத்திரையை பண்ணலாம். காலை மாலை வயிறு காலியாக இருக்கட்டும். ஆக மொத்தத்தில் நிறைவான சந்தோஷம், நிறைவான எண்ணம், நல்ல எண்ணம் இருந்துச்சுனாலே போதுமான விஷயம். வாழ்க்கையை ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம நம்மளாக இருப்போம், மற்றவங்க மற்றவங்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுப்போம். என்றைக்குமே ஈகோலேருந்து ஈஸி கோவுக்கு நமக்கு மாற்றிக்கணும். சண்டை போட்டுட்டு இருந்தோம்னா நம்மளோட நேரம் தான் வேஸ்ட். அதனால தான் அந்த காலத்தில் எல்லாம் சொல்லுவாங்க, சாக்கடையில் கல் எறிஞ்சால் அந்த சாக்கடை நம்ம மேலே தான் அடிக்கும். ஆனால் பூக்கடையில் போய் நின்று அழகாக வேடிக்கை பார்த்தோம்னா அந்த வாசமும் நமக்கு சட்டையில் ஒட்டும், நம்மளோட வாசமும் வீசும். ஆக நம்ம நிற்கிற இடம் சாக்கடையிலேருந்து பூக்கடையாக இருக்கட்டும் என்பதே நம்முடைய முன்னோர்களின் வாக்கு. நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வாழ்க்கைனா ஒரு பயணம் மாதிரி இல்லையா? சில நேரத்துல பாதை தெளிவா இருக்கும், சில சமயம் இருட்டா இருக்கும். என் வாழ்க்கையும் அப்படிதான். என் கை நிறைய பணம் இருந்தாலும் மனசுல ஒரு நிம்மதி இல்லாம இருந்தது. வீட்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லைன்னு ஃபீல் பண்ணேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்காதான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போதான் என் ஃப்ரெண்ட் ஒருத்தி மந்திராலயம் டிவைன் ஷாப் பற்றி சொன்னா. முதல்ல கொஞ்சம் யோசனையா இருந்தது. ஆனா ஒரு நம்பிக்கையில அங்க போனேன். கடையில நுழைஞ்சதும் ஒரு தெய்வீக உணர்வு. ஒவ்வொரு பொருளையும் ரொம்ப கவனமா பழமையான முறையில செஞ்சிருக்காங்க. நான் அங்கே வாஸ்து பொருட்கள், அதிர்ஷ்டம் தரும் கிறிஸ்டல் பிரேஸ்லெட், அழகான ருத்ராட்சம் மற்றும் ஸ்படிக மாலைகள்னு நிறைய பொருட்கள் பார்த்தேன். அந்த பிரேஸ்லெட்டை நான் வாங்கிட்டு வந்தேன். முதல் நாள்ல இருந்தே என் மனசுல ஒரு நிம்மதி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், என் பிசினஸ்லயும் நல்ல முன்னேற்றம் தெரிய ஆரம்பிச்சது. இப்போ என் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிரம்பி இருக்கு. இது வெறும் பொருள் இல்ல, இது என் வாழ்க்கைய மாத்துன ஒரு நம்பிக்கை.